ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னை பஸ் ஸ்டாண்டில் ஒரு 2-3 புது அப்டேட்ஸ் கிடச்சிருக்கு. அதை பற்றி என்னங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி happy new year, happy 2026. இந்த நோட்டோட இந்த வீடியோ நம்ம இப்போ ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு அப்டேட் பார்த்தீங்கன்னா, இப்போது சென்னை பிராட்வேல செயல்பட்டுக்கிட்டு வர அந்த பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60 to 65 bus நிற்கக்கூடிய அந்த ஒரு இடமா இருக்குது. அது வந்து சவுத் சிட்டிஸ்க்கு போகக்கூடிய mtc buses வந்து அங்கே இயங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரகாசம் தெருவில் வந்து ரொம்ப டிராஃபிக் வந்து ஜாமாக இருக்குது அப்படிங்கிறதுனால எம்சி போஸ் அப்படிங்கிற அந்த தெருவில் வந்து வைக்கிறாங்க. அது டைவர்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக 2 தற்காலிகமான பேருந்து நிலையங்கள் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒன்று ராயபுரம், இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 40 பஸ் நிற்கக்கூடிய அப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு பஸ் ஸ்டாண்ட் ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு. ப்ளஸ் இது போக தீவுத்திடலில் 20 பஸ் நிற்கக்கூடிய ஒரு பஸ் ஸ்டாண்டை வந்து அர்ஜென்ட்டாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டிராஃபிக் எல்லாத்தையும் கொஞ்சம் டைல்யூட் பண்ணுறதுக்காக. ஸோ இந்த பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சவுத் சைட் பஸ்ஸஸ்லாம் இங்கே கொஞ்சம் டிவியேட் பண்ணப்படும். அட்லீஸ்ட் கொஞ்சமாவது ராயபுரத்துலேருந்து இந்த சைடில் கொஞ்சமாவது பிரிச்சு விட முடியுமா, ஒரு 20 பஸ் நிற்கிற மாதிரியாவது பிரிச்சு விட முடியுமான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கள ஆய்வுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போது அட்லீஸ்ட் தீவுத்திடல்லையும் ராயபுரத்துலேயும் பஸ் ஸ்டாண்ட் வந்து வரப்போகுது. இதில் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா வந்து normal buses and electronic buses, e buses எல்லாமே இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அப்டேட். வேர்ல்டு பேங்க், உலக வங்கியால் வெளியிடப்பட்ட ஒரு அஃபிஷியல் நியூஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை பிஃபோர் 3 இயர்ஸ் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை யாருமே அந்த அளவுக்கு பெருசாக யூஸ் பண்ணவே இல்லையாம். இப்போது இந்த மெட்ரோலாம் வந்து இந்த பஸ் இனிஷியேட்டிவ்லாம் எடுத்ததுக்கப்புறம் 2023 22லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி இப்போ 2025ல் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 3.5 மில்லியன், அதாவது கிட்டத்தட்ட 35 லட்சம் மக்கள் சென்னையில் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் தான் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கெடுப்பு வேர்ல்டு பேங்க்லேருந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதால் எப்படி நடந்துச்சுங்கிற டீட்டெயில்டு ரிப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. இதோடைய அஃபிஷியல் நியூஸ் ஆர்டிக்கலையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விடுறேன். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மத்திய வீட்டு வசதித்துறை அமைச்சர் அவர் வந்து சென்னையிலேயே Chennai has the best public transport அப்படிங்கிற ஒரு அவார்டை சென்னைக்கு கொடுத்துருக்காரு. இந்தியாவிலேயே சென்னையில் தான் public transport பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி மத்திய வீட்டு வசதித்துறை அமைச்சரே சொல்லியிருக்கிறது ஒரு சூப்பரான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இது எப்படி சாத்தியமாக இருந்துச்சு? பெங்களூர் இருக்குது, மும்பை இருக்குது, கல்கட்டா இருக்குது. ஸோ இவ்வளோ பெரிய காஸ்மோபாலிட்டன் சிட்டிஸ்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் இருந்துமே சென்னை இந்த மைல்கல்லை அச்சீவ் பண்ணியிருக்கு. இது எப்படின்றத இந்த ரிப்போர்ட் வந்து தெளிவாக சொல்லுது. இந்த ரிப்போர்ட் படி என்னன்னு பார்த்தீங்கன்னா 2021 லேட் பீரியடில் தான் இதோடைய பிளானிங் அப்படிங்கிறது ஆரம்பிச்சது. ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்டிசி சார்பாக பிளானிங் திட்டமிடல் பண்ணுறாங்க. அதாவது எல்லாரும் எம்டிசியை யூஸ் பண்ணணும், அதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத யோசிக்கிறாங்க. ஸோ இப்போது நம்ம வந்து அரசு நிதியை வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறது வந்து அந்தளவுக்கு ஃபீஸிபிளாக இருக்காது. நிறைய ரெட் டேப்பிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேப்பர் ஒர்க்கு, ஃபார்மாலிட்டிஸு இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் அப்ரூவல் ஆகி தாண்டி அந்த நிதி வந்து எம்டிசியே பார்த்தீங்கன்னா இன்னொரு சப்சிடரி கீழே தான் இருக்குது, இன்னொரு பெரிய ஒரு கவர்மெண்ட் நிறுவனத்துக்கு கீழே தான் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் சப்சிடரியாக வந்து இவங்க கிட்ட அப்ரூவல் ஆகி வரத்துக்கு ரொம்ப லேட் ஆகுது. ஸோ இதை பைபாஸ் பண்ணணும் அப்படின்றத நினைக்கிறாங்க. ஸோ ஃபண்டை இவங்க ஈஸியாக ரேஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கு ஒரு பிளான் போடுறாங்க. பிளானிங் அண்ட் கான்ட்ராக்ட் அப்படிங்கிறத போடுறாங்க. இந்த கான்ட்ராக்டிங் அப்படிங்கிற அந்த கேட்டகரியில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெவரேஜிங் தி ப்ரைவேட் ஃபண்ட் அப்படிங்கிறத கொண்டு வராங்க. ஸோ எம்டிசி சார்பாக தனியார் முதலீட்டை இவங்க உள்ளே கொண்டு வராங்க. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு பிளானிங்காகவே இருந்துச்சு. ஸோ தனியார் நிறுவனமாக இதை ஆக்கினா தானே பிரச்சனை. தனியார் முதலீட்டை எம்டிசி வந்து உள்ளே ஏற்றுக்கிட்டு அந்த முதலீட்டின் மூலியமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதுக்கான ரிட்டர்ன்ஸை டிவிடென்ஸாக ப்ரைவேட் ஆர்கனைசேஷன்ஸ்க்கு கொடுத்துட்டோம்னா இந்த பிளானை நம்மளால் சூப்பராக செஞ்சிட முடியும் அப்படின்ற மாதிரி. அதாவது கவர்மெண்ட் நிறுவனத்திலிருந்து டிவிடெண்ட் வந்து ப்ரைவேட் ஆர்கனைசேஷன்ஸ்க்கு, ப்ரைவேட் இண்டிவிஜுவல்ஸ்க்கு போகும் அப்படின்ற மாதிரியான ஒரு பிளானை போடுறாங்க. So invest now and enjoy the dividends later அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான பிளான். இந்த பிளான் வந்து ஒர்க் ஆயிடுச்சு. 2023லலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து டெவலப்மெண்ட்டுக்குள்ளே போயிடுச்சு. இப்போது சூப்பராகவே போயிருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இப்போ 3450 பஸ்ஸஸை வந்து எம்டிசி ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் வந்து 7000 பஸ்ஸாக மாற்றணும் அப்படிங்கிறது தான் எம்டிசியோட கோலாகவே இருக்குது. இதில் 3/3 வந்து இப்போ வந்து மின்சார பேருந்துகளாக மாற்றணும் அப்படிங்கிறத வந்து ஒரு முனைப்பாக இருக்காங்க. முக்கால்வாசி பஸ்ஸாக வந்து மின்சார பஸ்ஸாக மாற்றிடணுன்றதா இருக்காங்க. அதில் இம்ப்ளிமெண்ட்டும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எம்டிசியில் இப்போ வந்து இந்த இ பஸ்ஸஸ் அப்படிங்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. மெட்ரோலேருந்து அப்படியே அங்கே பக்கத்து பக்கத்து ஏரியா கொண்டு போய் ட்ராப் பண்ணுறதுக்கு மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்துலேயே இ பஸ்ஸஸ் வந்து நிற்க ஆரம்பிச்சிருக்கு. இதை கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறாங்க. மெட்ரோ எக்ஸ்பேண்ட் ஆக ஆக இதுவும் எக்ஸ்பேண்ட் ஆகும். ஸோ இப்போது சென்னையில் வந்து இந்த ஏர் பொல்யூஷன், அப்புறம் போக்குவரத்து நெரிசல் இதெல்லாமே வந்து கணக்கில் கொண்டு இந்த பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை நம்ம வந்து ஊக்குவிக்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயமா பார்க்கப்படுது. ஸோ டெல்லி ஏர் பொல்யூஷனை பற்றி உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு போயிட்டுருக்குன்னு. அதுக்கு முக்கால்வாசி காரணமே இந்த கார்பன் எமிஷன் அப்படின்னு தான் சொல்லப்படுது. கொஞ்சம் ஒரு மேஜரான பார்ட் வந்து என்னதான் அந்த மத்திய பிரதேஷ்லேருந்து போகிற அந்த பொல்யூஷன்னு சொன்னாலும் சென்னையில் ரொம்ப அதிகமான வெஹிக்கிள் இருக்குங்கிறத யாராலையுமே மறுக்க முடியாது. ஸோ பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை மக்கள் ஊக்குவிக்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். வீட்டில் எல்லாருக்கிட்டையும் கார், பைக் எல்லாமே இருந்தாலும் லாங் ட்ராவல்ஸுக்கு பயன்படுத்தலாம். பட் இன்டர்சிட்டி, அதாவது இன்ட்ராசிட்டி ட்ராவலுக்கு, நகரத்துக்குள்ளேயே போகிற அந்த ட்ராவலுக்கு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுங்கிறது நினச்சா பக்கத்துலேயே ஏறி போயிட்டு வந்துடலாங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள். அதனால தான் இப்போ சென்னை ஒன் மாதிரியான அந்த ஆப்பை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா எந்த இந்தியாலையுமே இந்தியன் சிட்டிஸ்லையுமே இல்லை. Train, metro, suburban train, bus, metro இந்த மாதிரி மூணு விஷயங்களையும் இணைக்கிறாங்க. ப்ளஸ் கவர்மெண்ட் ஆட்டோஸையும் இணைக்கிறாங்க. ஸோ நீங்களே பார்த்துருப்பீங்க, அந்த கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் கவர்மெண்ட் ஆட்டோ சேவைகள் இருக்குது. நீங்கள் லொக்கேஷன் சொன்னீங்கனாலுமே கவர்மெண்ட் ரேட்லேயே கொண்டு போய் ட்ராப் பண்ணுற மாதிரியான கவர்மெண்ட் ஆட்டோ. இந்த கவர்மெண்ட் ஆட்டோவையுமே சென்னை ஒன்ல இப்போது இன்க்ளூட் பண்ணிட்டாங்க. So metro, suburban train, bus plus auto, இத்தனை ஃபெசிலிட்டிஸும் உங்களுக்கு இந்த சென்னை ஒன் ஆப்பில் இருக்குது. ஸோ மெட்ரோ இல்லாதவங்க சபர்பன் யூஸ் பண்ணிப்பாங்க, சபர்பன் இல்லாதவங்க பஸ் யூஸ் பண்ணிப்பாங்க, இல்லைன்னா ஆட்டோ யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ public transport ரொம்ப என்கரேஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அமெரிக்காலையுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்குமே கார் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மேலை நாடுகளில், வளர்ந்த நாடுகளை ஏன் அமெரிக்காவை பற்றியே பேசிகிட்டு இருக்கோம்னா, வளர்ந்த நாடுகளை தான் எக்ஸாம்பிளாக எடுத்து தான் நம்ம வந்து முன்னேற முடியும். அதுக்காக அவங்களோட எக்கனாமிக் ஸ்டைலில் நம்ம கேபிட்டல் ஸ்ட்ரக்சர்லாம் நம்ம பண்ண போகிறதில்ல. எது நல்லதோ நம்ம எடுத்துக்கலாம். கார், ஓனிங் அ கார் அப்படிங்கிறது அமெரிக்காவில் இன்றைக்குமே லக்ஸரியான ஒரு விஷயந்தான். நிறைய மிடில் கிளாஸ் மக்கள் இப்போவும் அமெரிக்காவில் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை தான் நம்பி இருக்காங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட ரோபஸ்டான அந்த ட்ரெயின் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. யூரோப்லேயுமே பார்த்தீங்கன்னா ட்ராவலிங் இன் ஃப்ளைட்டுங்கிறது ட்ராவலிங் இன் ட்ரெயினை விட சீப்பராக அவங்க கொண்டு போயிட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து முன்னேற்றி கொண்டு போகிறாங்க. அந்த பாதையில் சென்னையும் போகுதுங்கிறது ரொம்பவும் பெருமையான ஒரு விஷயந்தான். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போது நீங்கள் இந்த தீவெடித்திடல் அந்த ஏரியாவில் இருக்கிற ஆளாக இருந்தால் பிராட்வேல எந்த அளவுக்கு டிராஃபிக்காக இருக்குது, இந்த பஸ் ஸ்டாண்ட்லாம் வந்துருச்சுன்னா அந்த டிராஃபிக் எந்த அளவுக்கு குறையும்னு எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு இதே மாதிரி தொடர்ந்து இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Once again happy new year guys, subscribe.